இன்றைக்கி என்ன சமையல் என்ன பார்த்தீங்கன்னா உருண்டை குழம்பு தான். ஸோ அதை எப்படி வைக்கணும்னு பாருங்கள், ரொம்ப சூப்பராக பண்ண போகிறோம். அதாவது உருண்டை குழம்புனா நம்ம மசாலா வடை சொல்கிறோம்ல, அந்த மாதிரி செய்கிறதுல நம்ம காரக்குழம்புல போட்டு உருண்டை குழம்பு செய்ய போகிறோம். எப்படி செய்யணும் பாருங்கள். பாத்திரம் காஞ்ச உடனே எண்ணெயை ஊற்றிக்கணும். எண்ணெய் காஞ்ச எண்ணெய் பார்த்தீங்கன்னா அதில் கடுகு சீரகம்லாம் போடணும். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 4 இலை பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை போடணும். அந்த கருவேப்பிலை பொரிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சிருந்த வெங்காயத்தை அதில் ஆட் பண்ணிக்கணும். அது கூட நம்ம பூண்டு உரிச்சு வச்சுருந்தோம், அந்த பூண்டையும் அதை கூட போட்டு ஆட் பண்ணிக்கணும். வெங்காயம் பூண்டுலாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பொன்னிறமாக நல்லா கொஞ்சம் மிதமான இதில் வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த தக்காளி இருக்கும், அந்த தக்காளியை அதை கூட ஆட் பண்ணிக்கணும். தக்காளி பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கி வெங்காயத்தை கூட பூண்டு கூட நல்லா மிக்ஸ் ஆகிருக்கும். நல்லா பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது.
போட்டேன்டா.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம புளியும் மிளகாத்தூளும் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம். அந்த கரைச்சி வச்சிருந்த புளியும் மிளகாத்தூளும் அந்த குழம்புல ஆட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு மூடி போட்டு மூடிக்கணும்.
புளி சாதம் அந்த சொம்பு.
மூடி திறந்தோடனே பார்த்திங்கன்னா நல்லா குழம்பு நல்லா கொதிக்குது. அந்த கொதி வரும்போது பார்த்திங்கன்னா நம்ம உருண்டை பிடிச்சி வச்சிருந்த அந்த உருண்டையை நம்ம அதில் ஆட் பண்ணிக்கணும். நம்ம அந்த குழம்புக்கு ஏற்ற மாதிரி வீட்டில் எவ்வளோ பேர் இருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம அந்த உருண்டை குழம்பு செஞ்சு சாப்பிட்லாம். ஸோ நம்ம இந்த மாதிரி காரக்குழம்பு சாப்பிட்றதோட இதே மாதிரி டிஃப்ரெண்ட்டாக எப்போயாவது வீட்டில் உருண்டை குழம்பு செஞ்சு சாப்பிட்டா சாப்பிட்றவங்களுக்கும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். திருப்பி பார்த்திங்கன்னா நம்ம அதை மூடிடணும். மூடும்போது பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்கும். பாருங்கள், திறக்க போக பாருங்கள், நல்லா கொதிச்சு நல்லா ஆவியாக வருது பாருங்கள். உருண்டை பார்த்திங்கன்னா நல்லா நல்லா வந்து சூப்பராக வந்துடுச்சு. ஸோ சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி ஒரு உருண்டை குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். வீட்டில் எல்லாருமே அனைவரும் நல்லா சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. அப்படியே இந்த வீடியோ வந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி விட்டுருங்க.